கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஆராதனை தியானங்கள் என்ற தலைப்பிலே வரும் நாட்களிலே 100 தலைப்புகளிலே 100 செய்திகளை நாம் பார்க்கவிருக்கிறோம். சுருக்கமாக கொடுக்கக்கூடிய இந்த தலைப்பானது செய்தி என்பதை விட ஆராதனை தியானம் என்று கூறலாம். வேதத்தை பேசுவதென்பது வேத வசனங்களை விளக்குவதை மூன்றாக நாம் பிரித்து கொள்ளலாம். முதலாவதாக ஆராதனை தியானம். ஆங்கிலத்திலே எக்ஸ்கோர்டேஷன் என்று சொல்லுகிறோம், மலையாள பாஷையிலே பிரபோதனம் என்று சொல்லுகிறோம், தமிழிலே ஆராதனை தியானம் என்று தான் சொல்ல முடியும். அதற்கு தனியான ஒரு வார்த்தை இல்லை என்று எண்ணுகிறேன். இந்த ஆராதனை தியானம் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. ஆராதிக்க வருகிற நாம் கர்த்தருடைய மேஜையை சுற்றிலும் நாம் அமர்ந்திருக்கும் போது ஒவ்வொரு வாரமும் ஆதி அப்போஸ்தலருடைய உபதேசத்தின்படியே ஒவ்வொரு வாரமும் அப்பம் பிட்டு ஆராதிப்பதென்பது வேதத்தின்படியான ஒன்று. நிச்சயமாக விசுவாசிகள் அதை கடைபிடிக்க வேண்டும். மாதத்தில் ஒன்றல்ல, 6 மாதத்தில் ஒன்றல்ல, 2 மாதத்தில் ஒன்றல்ல, ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ஞாயிறன்றும் கூடி வரும்போது நாம் அப்பம் பிட்டு ஆராதிக்க வேண்டும் என்பதை வேதம் தெளிவாக நமக்கு கற்றுத்தருகிறது. இப்படி ஆராதிக்கிற வேளையிலே ஞாயிறு ஆராதனையிலே மிக முக்கியமான ஒரு பகுதி என்று சொல்வோமானால் தேவனுக்கு செலுத்தக்கூடிய ஆராதனை. அந்த ஆராதனைக்கு பின்புதான் பிரசங்கமாக இருந்தாலும் வேதபாட வகுப்பாக இருந்தாலும் நாம் நடத்தலாம், எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் கர்த்தருடைய மேஜையை சுற்றில் அமர்ந்திருக்கிற நாம் அந்த கர்த்தருடைய மேஜையின் முக்கியத்துவத்தை உணர்ந்து செயல்படுவது மிக முக்கியமான ஒன்றாகும். இதை அநேக விசுவாசிகள் அறியாமல், உணராமல், கற்றுக்கொள்ளாமல் இருப்பது மிகவும் வேதனையான ஒன்று. இதை அநேகமான சபைகளிலே தெளிவாக கற்றுக் கொடுப்பதும் இல்லை. ஆகவே நாம் தேவனுக்கு செய்யும் சேவைகளில் ஆராதனை மிக முக்கியமானதாகும். காரணம், இயேசு உயிர்த்தெழாமல் இருந்திருந்தால் நமக்கு ஆராதனை இல்லை. நாம் ஆராதிக்கும் போதெல்லாம் இயேசுவின் பாடுகள், சிலுவை மரணம், உயிர்த்தெழுதல் போன்றவைகளை சிந்திக்கிறோம். ஆகவே நாம் அவரை ஆராதிக்கும் போது அவர் நமக்காகப்பட்ட பாடுகளை உணர்ந்து ஆராதிப்பது மிகவும் முக்கியமான ஒன்றாகும். அவருடைய தியாகங்களை சரியாக உணராதவர்களால் அவரை உண்மையாக ஆராதிக்க இயலாது. ஆகவே ஆராதனை வேளைகளில் 15 நிமிடங்கள், 10 முதல் 15 நிமிடங்களே போதுமானது.
இப்படி கொடுக்கப்படுகிற இந்த 10 முதல் 15 வரையிலான வசனங்கள் நேரங்களிலே, சமயத்திலே இயேசுவின் தியாகங்களை வசனத்தின் மூலமாக தியானம் செய்வது அவசியமான ஒன்றாகும். ஆராதனை என்பது ஜெபிப்பதோ தேவனிடம் கேட்பதோ அல்ல, மாறாக தேவனுக்கு கொடுப்பதாகும். ஆராதனை வேளைகளில் தேவனிடம் நமது தேவைகளை கேட்காமல் நமது ஸ்துதி ஸ்தோத்திரங்களை அவருக்கு கொடுக்க வேண்டும். அதுவே ஆராதனை. இதை நாம் நன்றாக உணர்ந்து புரிந்து செயல்பட வேண்டும். பல நேரங்களிலே பல சபைகளிலே ஆராதனைக்கென்று கொடுக்கப்படுகிற அந்த 15 நிமிடங்களிலே அல்லது 10 நிமிடங்களிலே ஆராதனை தியானம் கூறுவதாக சிலர் எழும்பி வேத பாடத்தை நடத்தி விடுகிறார்கள், அல்லது பிரசங்கம் செய்து விடுகிறார்கள், அல்லது மற்றவர்களுக்கு அறிவுரை கூறி விடுகிறார்கள். சிலர் மற்றவர்களை குற்றப்படுத்தி எதையாவது பேசி விடுகிறார்கள். சிலர் சுவிசேஷத்தை அறிவித்து விடுகிறார்கள். ஆனால் ஆராதனை வேளையிலே இவைகள் அல்ல. ஆராதனையின் அடிப்படை என்பது இயேசு கிறிஸ்து எதற்காக இந்த உலகத்திற்கு வந்தார், அவர் எதற்காக பாடுபட்டார், அவர் எதற்காக மரித்தார், எதற்காக உயிரோடு கூட எழும்பினார் என்பதை கூறுவதுதான் மிக முக்கியமான ஒன்று. இந்த ஆராதனை வேளையிலே அமர்ந்திருக்கிற விசுவாசிகள் அனைவரும் ஊழியர்களானாலும் இயேசுவின் சிலுவை மரணத்தை, அவர் நமக்காக பட்ட பாடுகளை, அவமானங்களை கண் முன்பாக நிறுத்தி, அவர் பட்ட பாடுகள் நமக்காக அல்லவா, நம்மை விடுவிப்பதற்காக, நம்மை ரட்சிப்பதற்காக, இழந்து போன மகிமையை நமக்கு மறுபடியும் கொடுப்பதற்காகவே இப்படி செய்திருக்கிறார் என்பதை உணர்ந்தவர்களாய் ஜீவனுள்ள ஒரு ஆராதனையை, ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்கக்கூடிய ஒரு ஆராதனையை அவருக்கு கொடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட வேளையிலே இயேசு கிறிஸ்துவின் பாடுகளை, தியாகங்களை உண்மையாக மனதிலே எண்ணாமல் நினையாமல் பாடல்களை பாடுவதோ துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்பதோ ஒரு ஆராதனை என்று கூற முடியாது. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து புறப்பட்டு வருகிற துதிகளை, ஸ்தோத்திரங்களை கர்த்தருக்கு கொடுப்பதுதான் ஆராதனை. தேவன் நமக்காக செய்திருக்கிற நன்மைகளில் மிக முக்கியமான மேன்மையான நன்மை எது? இந்த உலகத்தில் தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டவைகள் எண்ணற்றவைகள், ஒரு மனிதனாலும் எண்ணி முடியாது. அவ்வளவு நன்மைகளை அவர் செய்திருக்கிறார். இப்படிப்பட்ட நன்மைகளிலே மிகவும் முக்கியமானதும் மேன்மையானதும் நிலையானதுமான ஒரு நன்மை என்றால், அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை பாவிகளான நமக்காக கல்வாரி சிலுவையிலே ஒப்பு கொடுத்தார் அல்லவா? அதை விட பெரிய ஒரு நன்மை எங்கிருந்து வரும்? யாரால் கொடுக்க முடியும்? சொந்த குமாரன் என்றும் பாராமல் நமக்காக பாவமற்ற, களங்கமற்ற, குற்றமற்ற பரிசுத்தராகிய அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை கல்வாரி சிலுவையிலே தந்தார் என்றால் அவருடைய அன்பு எவ்வளவு மேலானது, அவருடைய அன்பு எவ்வளவு சிறந்தது. நல்லவனுக்காக ஒரு வேளை ஒருவன் மரிக்க துணியலாம், ரோமர் 5ஆம் அதிகாரத்திலே வாசிக்கலாம். ஆனால் நீங்களும் நானும் பாவிகளாக இருக்கும்போது கிறிஸ்து நமக்காக மரித்தார் அல்லவா? எவ்வளவு ஆச்சரியமான அன்பு! அந்த ஆச்சரியமான அன்பை உணர்ந்து கொள்ளக்கூடிய அறிவு நம் யாவருக்கும் இல்லை, ஒருவருக்கு கூட இல்லை. ஆனால் அந்த அன்பை கல்வாரி சிலுவை நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறது. கல்வாரி சிலுவையை நோக்கி பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவானவர் தேவனுடைய பூரணமான அன்பை வெளிப்படுத்தி இருக்கிறார். பூரணமான அன்பு அந்த கல்வாரி சிலுவையின் மூலமாக வெளிப்பட்டு இருக்கிறது. அந்த கல்வாரி சிலுவையிலே இயேசு கிறிஸ்து தம்மைத்தாமே பலியாக ஒப்பு கொடுத்தபடியினாலே உண்மையான அன்பை நாம் உணர்ந்து கொண்டிருக்கிறோம். தேவன் உங்களையும் என்னையும் எவ்வளவாய் நேசிக்கிறார், எதையும் எதிர்பாராதபடிக்கு. பாவிகளும் குற்றம் நிறைந்தவர்களும் அக்கிரமம் நிறைந்தவர்களுமாய் இருந்த நம்மை அவர் நேசிக்கிறார் என்றால் எவ்வளவு ஆச்சரியமான ஒன்று. அந்த அன்பு எப்படி வெளிப்பட்டது? இயேசு கிறிஸ்துவின் கல்வாரி சிலுவையின் மூலமாக, அவருடைய பாடுகள் மூலமாக. இதை ஜனங்களுக்கு சொல்லி அவர்களை ஆராதிக்க தூண்டுவதற்கு பெயர்தான் இந்த ஆராதனை தியானம். அப்படி செய்து தேவனுக்கு நன்றி செலுத்தும் போது அந்த ஆராதனையின் அழகு எவ்வளவு சிறந்ததாக இருக்கும், தேவனுடைய உள்ளம் எவ்வளவாய் மகிழும். ஆனால் தேவையற்ற பாடல்கள், பொருத்தமற்ற பாடல்கள், இதையெல்லாம் ஆராதனை வேலை என்று சொல்லி சத்தம் போட்டு சத்தத்தை உயர்த்தி கருத்தற்ற பாடல்களை பாடி ஜெபிப்பது, தேவனிடம் கேட்பது ஆராதனை அல்ல. பவுல் கூறுகிறார், நான் ஆவியோடும் பாடுவேன், கருத்தோடும் பாடுவேன் என்று. ஆராதனையின் கருத்தை உணராமல், உண்மையான அர்த்தத்தை உணர்ந்து கொள்ளாமல் ஆராதிப்போமானால் தேவனுடைய நாமம் எப்படி மகிமைப்படும், நாமும் எப்படி வளருவோம்? ஆகவே விசுவாசிகளின் ஆவிக்குரிய பிரயோஜனத்திற்காக சிலர் அநேக நாட்களாக கேட்டுக்கொண்டபடியினாலே, சகோதரனை இப்படி ஆராதனை தியானம் என்கிற தலைப்பிலே எங்களுக்கு தியானத்தை குறித்ததான செய்தி சுருக்கம் சுருக்கமாக எங்களுக்கு தேவைப்படுகிறது என்று சிலர் கேட்டுக்கொண்டபடியினாலே இந்த செய்திகளை தொகுத்து உங்களுக்கு 100 செய்திகளாக வழங்க தேவனுக்குள் முடிவு செய்திருக்கிறோம். தொடர்ந்து வருகிற நாட்களிலே இப்படிப்பட்ட சுருக்கமான இந்த தியானங்களை கேட்டு நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதோடு சபைகளும் நீங்கள் அந்த ஆராதனை வேளையிலே எழும்பி நின்று இந்த செய்திகளை, இந்த தியானங்களை ஒரு உதாரணமாக வைத்து நீங்களும் பேசலாம், மற்றவர்களை உற்சாகப்படுத்தலாம், ஆராதிக்க தூண்டலாம். கர்த்தருடைய நாமம் அதன் மூலமாக மகிமைப்படும். ஆகவே இந்த சுருக்கமான செய்தியானது ஒரு அறிமுகமான செய்தி அல்லாமல் வேறொன்றும் அல்ல. ஆகவே வருகிற நாட்களிலே ஒவ்வொன்றாக இந்த 100 செய்திகளையும் தியானங்களையும் நாம் கேட்கவிருக்கிறோம். அதுவரை கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. உங்களுடைய கருத்துக்களையும் இதை குறித்ததான உங்களுடைய கருத்துக்களை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.